வாயை விட்ட கனிமொழி, ஒன்று கூடிய கிராம பெண்கள். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுகவுக்கு விழுந்த சவுக்கடி. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என நீதிமன்ற உத்தரவை மதிக்காத திமுகவுக்கு அடுத்து அடுத்து பலத்த அடி விழுந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லும் அளவுக்கு நாளுக்கு நாள் திருப்பரங்குன்றம் விவகாரம் அடுத்தடுத்த கட்டத்திற்கு விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என நீதிபதி நன்கு ஆராய்ந்த பின்பே இந்த தீர்ப்பை வழங்கியிருந்தார். மதுரை திருப்பரங்குன்றம் மலை வரலாறு மிகவும் பழமையானது என்பதற்கு பல உதாரணம் உண்டு. திருமுருகாற்றுப்படை, பரிபாடல், அகநானூறு, மதுரை காஞ்சி, கலித்தொகை, தேவாரம் உள்ளிட்ட சங்க இலக்கியங்களில் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் கோவிலாக, குகை கோவிலாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இருந்ததை உறுதிப்படுத்துகின்றன. அந்த வகையில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமையானது என்பது உறுதியாகிறது. 1926ஆம் ஆண்டு இங்கு சிவில் பிரச்சனை எழும் வரை அந்த மலையின் மீது உள்ள தீபத்தூண் பகுதியிலேயே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்ததாக வரலாறு நன்கு அறிந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த நடைமுறையை பின்பற்றி இந்த ஆண்டும் தீபத்தூணில் தீபம் ஏற்றும் வகையில் நீதிபதி GR Swaminathan உத்தரவிட்டது கோடான கோடி முருக பக்தர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆனால் அந்த உத்தரவை பின்பற்றி தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட தடையாக இருந்தது திமுக அரசு. மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படாமல் தடுத்து நிறுத்திய திமுக அரசின் மீது முருக பக்தர்கள் மத்தியில் கடும் கோபம் ஏற்பட்டது. இந்த நிலையில் மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண் அல்ல, அது வெறும் சர்வே கல் என்று திமுக MP Kanimozhi கூறியது இந்த விவகாரத்தின் சர்ச்சையை மேலும் அதிகரித்தது. கனிமொழி பேசிய இந்த பேச்சு முருக பக்தர்கள் மத்தியில், குறிப்பாக பெண்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. புனிதமான கார்த்திகை தீபத்தூணை சர்வே கல் என்று நாக்கூசாமல் பேசிய கனிமொழி பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்கள் மத்தியில் கடும் கண்டனக்குரல் எழுந்தது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வலியுறுத்தி அந்த ஊர் மக்கள் சார்பில் டிசம்பர் 13ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்த அனுமதி கோரப்பட்டது. போலீசார் அனுமதி வழங்க மறுத்ததை அடுத்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஊர் மக்கள் சார்பாக வழக்கு தொடரப்பட்டு நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் போராட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டதுடன் உண்ணாவிரதத்தில் 50 பேர் மட்டும் கலந்து கொள்ள வேண்டும், தனி நபரையோ அரசியல் கட்சியினரையோ தாக்கி பேசக்கூடாது, கட்சி கொடிகளை பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து ஊர் மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். குறிப்பாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பெரும்பாலும் பெண்கள் கலந்து கொண்டனர். மேலும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு முதல் நாள் மலை மீது உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கோரி திருப்பரங்குன்றம் மற்றும் ஹார்விப்பட்டி பகுதியில் உள்ள 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் முன்பு பெண்கள் தீபம் ஏற்றினர். நீதிமன்ற உத்தரவின் பேரில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என அவர்கள் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் கார்த்திகை தீபத்தூண் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய கனிமொழியின் பேச்சால் பெண்களை போராட்ட களத்தில் தள்ளி இருப்பது திருப்பரங்குன்றம் விவகாரம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது.